mannar முனையம் என்ற பெயரில் அபிவிருத்தி செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அறிகின்றோம். mannar பகுதி என கூறப்பட்டாலும் எந்த பகுதி என தெரியவில்லை. குறித்த வேலை திட்டத்திற்கு அப்பால் பல்வேறு வேலை திட்டங்கள் இடம்பெற்று வருகிறது. காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு உள்ளிட்ட வேலை திட்டங்கள் இவ்வாறு இடம்பெற்று வருகின்றன என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
குறிப்பாக mannar மாவட்டத்தில் mannar முனையம் என்ற பகுதியை அபிவிருத்தி செய்ய ஒரு முன்னூறு மீட்டர் அளவிலான பகுதியை நிர்மாணம் செய்வதற்கான அதன் அதன் கட்டுமான வேலைகளை மேற்கொள்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டதாக ஊடக வாயிலாக நாங்கள் அறிகின்றோம். அது mannar பகுதி என்று கூறப்பட்டாலும் அது தலைமன்னார் பகுதியா அல்லது மன்னாரில் உள்ள பகுதியா என்பது தெளிவில்லாமல் இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளக்கூடிய யாரிடம் அறிந்து கொள்வது என்று கூட பலருக்கு தெரியாத விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த வேலை திட்டத்துக்கு அப்பால் பல வேலை திட்டங்களை மறைமுகமாக இங்கு நடைபெற்று வர யாவரும் அறிந்த விடயம். இந்த காற்றலை மின்சாரத்தில திட்டம், அதே போன்று கனியமண் அகழ்வு வேலை திட்டங்களும் தொடர்ந்து இந்த mannar மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது அந்த கம்பெனிகள், அதை சார்ந்த திணைக்களங்கள். எனவே இது ஒரு புறம் இருக்க, அண்மையில் வெளியிடப்பட்ட கச்சதீவு தொடர்பான ஒரு கருத்து, அந்த கருத்து தற்போது அந்த கருத்து சொல்லப்பட்ட இந்துக்குரிய பத்திரிகையாளர்கள் அது கடந்த காலங்களில் வெளியிடப்பட்ட அறிக்கை என்று கூறினாலும் மீனவர்கள் மத்தியில் அவ்வாறான அச்சம் இன்றும் இருக்கின்றது. குறிப்பாக இரண்டு நாடுகளும் மறைமுகமாக ஒரு ஒப்பந்தத்தை செய்ய முனைகின்றதா என்ற கேள்வி மீனவர் மத்தியில் இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாங்கள் இதை பார்த்திருக்கின்றோம். தேர்தல் காலங்களில் இந்திய மத்திய அரசின் பிரதிநிதிகளும் தமிழ்நாடும் தொடர்ச்சியாக இந்த கச்சதீவை பிரஸ்தாபித்து வந்ததையும் அங்கிருக்கின்ற கடற்தொழில் சமூகங்கள் இந்த கச்சதீவை மீளப்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த வேளையில் ஒரு வட குறிப்பாக இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான அழைப்பு வரக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் இதை விட்டுக் கொடுத்து விடுமோ என்ற அச்சம் இந்த மீனவர் மத்தியில் இருப்பதால் எதிர்காலத்தில் இந்த கச்சதீவு தொடர்பான கருத்தை இந்தியா எவ்வாறாயினும் பேசக்கூடாது. இனி அந்த கச்சதீவு ஒரு ஒப்பந்த ரீதியாக ஒரு இலங்கைக்கு வழங்கப்பட்ட ஒரு பகுதி என்பதை இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னர் வரும் காலங்களில் அல்லது தேர்தல் காலங்களில் இந்த விடயத்தை அவர்கள் கூறுவது உண்மையில் இது ஒரு ஒப்பந்த கனமான ஒப்பந்தம். இது இந்த ஒப்பந்தங்களை மீறுகின்ற ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே கச்சதீவு இலங்கைக்கு உரித்தானது என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இந்த இந்த வெளிவார அமைச்சர் அவ்வாறான ஒப்பந்தம் இல்லை என்று கூறினாலும் மீனவர்களாகிய எங்களுக்கு தொடர்ந்து அந்த ஒரு அச்ச நிலை இருக்கின்றது. எனவே இந்த இலங்கை அரசாங்கம் எக்காலமும் நாங்கள் அவ்வாறான ஒரு செயற்பாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை மீன மீனவர்களுக்கு அளிக்க வேண்டும். அவ்வாறான நிலைப்பாட்டை இந்தியாவும் ஒரு வலியுறுத்த வேண்டும். தாங்கள் இந்த கச்சதீவு தொடர்பாக இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்ட இந்த செயற்பாட்டில் நாங்கள் இனி அவ்வாறான கருத்தை கூற மாட்டோம் என்று அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும்.